Hey designers, வணக்கம் and welcome to my channel. இந்த வீடியோ நான் உங்களுக்கு illustratorல pen tool எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அண்ட் நீங்கள் இப்போ தான் டிசைனிங்குள்ளே என்ட்ராக இருக்கீங்க, டிசைனராக உங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா illustratorல இருக்கக்கூடிய pen tool options கண்டிப்பாக உங்களோட என்டையர் டிசைனிங் கெரியருக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு டூலாக இருக்கும். ஸோ அந்த டூலை எப்படி யூஸ் பண்ணணும், அதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து நீங்கள் லேர்ன் பண்ணலாம். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லித்தர விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். அண்ட் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, என்கிட்ட ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணும், இல்லை நான் அடுத்த ஏதாவது ஒரு டாப்பிக்கில் வீடியோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம illustrator pen tool start பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் illustrator pen tool ரெண்டு கேட்டகரியாக பிரிக்க முடியும். ஒன்று வந்து பேசிக் pen tool, இன்னொன்று வந்து அட்வான்ஸ் pen tool. இந்த pen tool வந்து நீங்கள் டூல் பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ இங்கே பாருங்கள், பி வந்து அதோட ஷார்ட்கட். ஸோ இது வந்து pen tool அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது பக்கத்துலேயே இன்னொரு pen tool இருக்கும். இது வந்து கர்வேச்சர் pen tool அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக நீங்கள் வந்து illustrator older வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய pen tools வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. பட் ஏன் இந்த வெர்ஷனில் தெரியல அப்படின்னா ரீசெண்டாக வந்து illustrator update versions எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டூல், அட்வான்ஸ் டூல்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் விண்டோஸ் மெனுவில் வந்து டூல் பார் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு இங்கே அட்வான்ஸ்டுன்னு மாற்றினீங்கன்னா இந்த pen டூலுக்குள்ளே இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா டிஃபால்ட் pen டூல்லையே add anchor point, delete anchor பாயிண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு ஒர்க் ஆகும் ப்ராப்பராக. அதனால் இது நம்மளுக்கு தேவைப்படாது. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து pen tool ஒரு டூலை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்றது எல்லாமே அதிலேயே வந்துடும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், பேசிக்ஸ்லேயே வச்சு இதை ஆப்ரேட் பண்ண போகிறோம். ரொம்ப மினிமலிஸ்டிக்காக தேவைப்படக்கூடிய ஆப்ஷன்ஸ் மட்டும் இதில் நம்மளுக்கு இருக்கும். pen டூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரோக்காக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு டூல். அண்ட் இதை வந்து நீங்கள் ஒரு ஷேப்பை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் ஃபில்லாகவும் வந்து அதில் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டூலை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இதோட ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில் கலர், ஸ்ட்ரோக் கலர் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. இதில் வந்து ஃபில் கலர் இங்கே சூஸ் பண்ணுவீங்க, ஸ்ட்ரோக் கலர் இதில் சூஸ் பண்ணுவீங்க. ஸ்ட்ரோக்கோட திக்னஸ் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த ஸ்ட்ரோக்கோட திக்னஸ், ஸ்ட்ரோக்கோட டைப்பு, ஸ்ட்ரோக்கோட கலர்ஸ் இது எல்லாமே வந்து அந்த pen டூலில் உங்களுக்கு அப்ளை ஆகும். pen tool use பண்ணி நீங்கள் டேரெக்டாக ஸ்க்ரீனில் கிளிக் பண்ணிங்கன்னா முதல்ல உங்களுக்கு க்ரியேட் ஆகிறது ஒரு ஆங்கர் பாயிண்ட். ஒரு ஆங்கர் பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாத் லைன் வந்து க்ரியேட் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் ஒரு கிளிக் பண்ணி பாருங்கள், ரெண்டு ஆங்கர் பாயிண்ட்ஸை கனெக்ட் பண்ணுற அந்த ஸ்ட்ரைட் லைனை தான் நம்ம இந்த இடத்துல pen tool use பண்ணி க்ரியேட் பண்ணுற பாத் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன்ஸாக வந்துகிட்டே இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு பாலிகன் டூலில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஆப்ஷன் மாதிரியே இருந்தாலும் நான் இந்த கிளிக்கை ரிலீஸ் பண்ணாமல் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணும்போது என்னால் ஒரு ப்ராப்பரான கர்வை வந்து இந்த இடத்துல எனக்கு க்ரியேட் பண்ண முடியும். ஓகே, நான் ஒன்ஸ் ஒரு கர்வை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணால் எனக்கு பண்ண முடியாது. காரணம், ஒரு கர்வ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கர்வோட ஆங்கிள்ஸ் இந்த இடத்துல டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் இன்னொரு கர்வ் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்ட்ரைட் லைனாக பண்ண முடியும். சரி, ஓகே, இதை பிரேக் பண்ண முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக பிரேக் பண்ண முடியும். நீங்கள் லாஸ்ட்டாக க்ரியேட் பண்ண அந்த ஒரு ஆங்கர் பாயிண்டில் ஜஸ்ட் ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா அதோட ஒரு ஆங்கிள் வந்து கட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட் லைனை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணுங்கள், ட்ராக் பண்ணுங்கள், லாஸ்ட்டாக கிளிக் பண்ண ஆங்கர் பாயிண்ட்டை மறுபடியும் ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி pen tool நீங்கள் வந்து ஸ்ட்ரைட் லைனுக்காகவும் யூஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி கர்வேச்சருக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு pen tool நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணிகிட்டே இருக்கீங்க, சடனாக இதோட ஸ்ட்ரோக்கோட திக்னஸ் இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா டேரெக்டாக போயிட்டு நீங்கள் அந்த ஸ்ட்ரோக் திக்னஸ் ப்ராப்பர்ட்டி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்கள் pen tool ஈஸியாக வந்து கண்டினியூ பண்ண முடியும். அண்ட் இன்ஃபேக்ட் நீங்கள் கலர்ஸை மாற்றணும் அப்படின்னா கூட எனி டைம் போயிட்டு உங்கள் pen tool கலரை மாற்றிக்கலாம். சரி, ஓகே, நான் வந்து pen tool போய் ஐ மீன் கிளிக் பண்ணி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எஸ்கேப் கொடுத்துட்டேன், இல்லைனா நான் வந்து மூவ் டூல் இல்லை செலெக்ஷன் டூல் கிளிக் பண்ணிட்டேன், pen tool எனக்கு கேன்சல் ஆகிடுச்சு. மறுபடியும் நான் வந்து இதை ஒர்க் பண்ணணுமா இருந்தாலும் ஸோ திருப்பியும் pen tool எடுத்துக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக நான் விட்ட இந்த ஆங்கர் பாயிண்டில் போயிட்டு சும்மா ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா போதும், அங்கேருந்து அப்படியே கண்டினியூ ஆகும். நீங்கள் எந்த இடத்துல எண்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல நீங்கள் எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் pen tool பேசிக், ஒரு pen tool எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்கான ஒரு பேசிக்ஸ். ஓகே, ஒரு pen tool யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பை ஃபார் அ ப்ராக்டிஸ்க்காக நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ நான் ஒன்ஸ் இந்த ஷேப்பை க்ரியேட் பண்ணினதுக்கப்புறம் இதை கண்ட்ரோல் பண்ணணும், அதாவது இந்த ஆங்கர் பாயிண்ட்ஸை நான் எடிட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எனக்கு கொடுத்துருக்க டூல் தான் டைரக்ட் செலெக்ஷன் டூல். இந்த டைரக்ட் செலெக்ஷன் டூல் என்ன பண்ணும், ஒவ்வொரு ஆங்கர் பாயிண்ட்ஸும் தனித்தனியாக இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணும். இங்கே பாருங்கள், டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்து நான் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறேன், இந்த ஒரு ஆங்கர் பாயிண்ட் மட்டும் எனக்கு செலக்ட் ஆகும். அதே மாதிரி இங்கே கிளிக் பண்ணால் இந்த ஆங்கர் பாயிண்ட் எனக்கு செலக்ட் ஆகும். ஸோ இந்த ஆங்கர் பாயிண்ட்டை நீங்கள் மூவ் பண்ணலாம், ஈஸியாக வந்து உங்களுக்கு எல்லா விதமான மூவ்ஸும் இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், அந்த ஆங்கர் பாயிண்ட்ஸை நீங்கள் மூவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த pen tool இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது நம்மளுக்கு. டேரெக்டாக நீங்கள் pen tool எடுத்துகிட்டு இப்போ இங்கே ஒரு ஆங்கர் பாயிண்ட் இருக்குது, இங்கே ஒரு ஆங்கர் பாயிண்ட் இருக்குது. இந்த லைன் மேலே, இந்த பாத் மேலே நீங்கள் மவுஸ் பாயிண்டர் கொண்டு போங்க, pen tool பக்கத்தில் ப்ளஸ்ன்னு ஒரு சிம்பிள் வருது இல்லைங்களா? இப்போ நீங்கள் கொடுத்த உடனே அந்த லைன் மேலே, அதாவது அந்த பாத் மேலே இன்னொரு ஆங்கர் பாயிண்ட் வந்து ஆட் ஆகும். ஸோ இந்த பாத் மேலே எத்தனை ஆங்கர் பாயிண்ட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். மறுபடியும் இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்து அந்த ஆங்கர் பாயிண்ட்ஸை இந்த மாதிரி நீங்கள் எடிட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஆங்கர் பாயிண்ட்டை செலெக்ஷன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி மூவ் ஆன் பண்ணிக்கிறேன்.
ஸோ சிம்பிளாக ஆங்கர் பாயிண்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணி மூவ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இதில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து அட்வான்ஸ் pen tool option போனீங்கன்னா தனியாக ஒரு டூலாக இருக்கும். பட் அது தேவையில்லை, நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஆங்கர் பாயிண்ட்டை டெலீட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், அதே டூல் எடுத்துகிட்டு ஆல்ரெடி இருக்கிற அந்த ஆங்கர் பாயிண்ட் மேலே நீங்கள் ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா போதும், ஆங்கர் பாயிண்ட் டெலீட் ஆகிடும். ஸோ இது மூலியமாக நீங்கள் ஆங்கர் பாயிண்ட்டை ஆடும் பண்ணிக்கலாம், டெலீட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு கர்வேச்சர் எனக்கு வேணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் லைனாக இருக்கு இல்லையா, இதை வந்து நான் கர்வாக கொண்டு வரணும் அப்படின்னா pen டூலுக்கு கீழே ஆங்கர் பாயிண்ட் டூல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ இந்த டூல் எடுத்துக்கோங்க. இந்த டூல் எடுத்துகிட்டு நீங்கள் தனித்தனியாக இந்த ஆங்கர் பாயிண்ட்டை செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ டைரக்ட் செலெக்ஷன் டூலும் இது தானே பண்ணுச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்ததுன்னா இங்கே தான் இந்த இடத்துல ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்குது. டைரக்ட் செலெக்ஷன் டூல் ஆங்கர் பாயிண்ட்டை மூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆங்கர் பாயிண்ட் டூல் என்ன பண்ணுன்னா அந்த ஆங்கர் பாயிண்ட்டை இந்த மாதிரி கர்வாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த ஆங்கர் பாயிண்ட்டை மூவ் பண்ண முடியாது, ஜஸ்ட்டு அந்த ஆங்கர் பாயிண்ட்டை கர்வேச்சர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களோட கர்வேச்சரை ஆப்ரேட் பண்ணுறீங்களோ அது எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஓகே எனக்கு கர்வேச்சர் ஓகே நான் வந்து இதை ஸ்ட்ரைட் லைனாக கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்னா சிம்பிளாக அந்த ஆங்கர் பாயிண்ட்டை ஒரு கிளிக் மட்டும் கொடுங்க, அந்த கர்வேச்சர் லைன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனாக கன்வெர்ட் ஆகிடும். இது மூலிமா உங்களோட கர்வ் லைனை நீங்கள் க்ரியேட்டும் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட் லைனை கர்வாகவும் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக வந்து pen tool use பண்ணுறதுக்கான மெத்தட். அண்ட் அடுத்ததாக இந்த pen டூலில் இன்னும் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுதான் கர்வேச்சர் pen tool. யூஸ்வலி நீங்கள் pen tool கொடுக்கும்போது ஸ்ட்ரைட் லைன் அண்ட் இந்த மாதிரியான ஆர்க் வந்து உங்களால் க்ரியேட் பண்ண முடியுது இல்லையா. பட் இதுவே வந்து நீங்கள் கர்வேச்சர் pen tool எடுக்கும்போது பை டிஃபால்ட்டாக அதில் வந்து கர்வ்ஸ் மட்டும்தான் க்ரியேட் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு ஆங்கர் பாயிண்ட் கொடுக்குறேன், செகண்ட் ஆங்கர் பாயிண்ட், அண்ட் தேர்டாக நான் வந்து எங்கெல்லாம் அதோட ஆங்கர் பாயிண்ட் வைக்கிறேனோ அதுக்கேற்ற கர்வ் வந்து எனக்கு க்ரியேட் ஆகும். ஸோ நான் வந்து இதை க்ரியேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ளூ கலர் லைன் வருது இல்லையா, இது வந்து அதோட ஸ்பைன். ஸோ ஸ்பைன் எப்படி இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி லைன் வரப்போகுது அப்படின்றத உங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக ஸ்பைன் இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஸ்பைன் லைனை வச்சு நீங்கள் லைனோட அந்த வேவ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த லைன் வரும். ஓகே, ஸோ நான் வந்து ஓரளவுக்கு அந்த பிளாப் மாதிரி ஒரு ஷேப்பை க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ கர்வேச்சர் டூல் யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ண இந்த கர்வ்ஸை நான் வந்து ஆங்கர் பாயிண்ட் டூல் யூஸ் பண்ணி வந்து ஸ்ட்ரைட் லைனாக பண்ண முடியுமானா எஸ், கண்டிப்பாக பண்ண முடியும். மறுபடியும் நீங்கள் அந்த டூல் எடுத்துக்கோங்க, அதாவது ஆங்கர் பாயிண்ட் டூல் நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த கர்வ் மேலே ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்ட்ரைட் லைன்ஸ் வந்து இந்த மாதிரி கர்வ்டு லைன்ஸாக வந்து உங்களுக்கு create I mean sorry curve line வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனாக க்ரியேட் ஆகும். ஸோ அடுத்ததாக நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான ஆப்ஷனை பற்றி பார்க்கலாம். ஸோ நான் இந்த இடத்துல வந்து ஒரு pen tool use பண்ணி ஒரு பாத் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்ட் டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுக்கும்போது ஒரு ஆங்கர் பாயிண்ட்டை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிங்கன்னா அந்த ஆங்கர் பாயிண்ட்டோட கார்னர் ரேடியஸ் வந்து உங்களால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். யூஸ்வலாக வந்து இதை நீங்கள் pen டூலை மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. டைரக்ட் செலெக்ஷன் டூல் யூஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்க் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். லைக் ஒரு கர்வேச்சர் ஸ்டைலில் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் சைடு இதோட ப்ராப்பர்ட்டி ஆப்ரேட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆங்கர் பாயிண்ட்டுக்கு இங்கே இருக்க லைனுக்கும் இங்கே இருக்க லைனுக்கும் நான் வந்து பிரேக்கை வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ ஜஸ்ட் அந்த ஆங்கர் பாயிண்ட்டை செலெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிசர் ஆப்ஷன் கொடுத்துருப்பான். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆங்கரிங் வந்து கட் ஆகிடும். ஸோ இப்போது நான் டைரக்ட் செலெக்ஷன் எடுத்து இங்கே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணும்போது இது வந்து எனக்கு ஓப்பன் பாத்தாக க்ரியேட் ஆகும். நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு வந்து இல்லஸ்ட்ரேஷன் ஒர்க்கில் இந்த பாத்தை கட் பண்ணுற ஆப்ஷன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரியான ஓப்பனாக இருக்க பாத்தை வந்து நான் கனெக்ட் பண்ண முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் இது மேலே கொண்டு போய் இங்கே வச்சுட்டு இந்த மாதிரியும் கனெக்ட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த ரெண்டு ஆங்கரை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இது இதுவும் இதுவும் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே நீங்கள் செலெக்ஷன் பண்ணிவிட்டு இதோட ப்ராப்பர்ட்டியில் இந்த இடத்துல கனெக்ட் செலக்டட் எண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ட் பாயிண்ட்ஸ் ரெண்டுமே வந்து ஒன்றா கனெக்ட் ஆகிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு எலிப்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தோட ஸ்டைலில் தான் வரும். இன்கேஸ் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் பென் டூல்லேயே வந்து கூட ஒரு ஷேப்பை க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ஷேப்பை க்ரியேட் பண்ணிக்கிறேன். இப்போது எனக்கு என்ன வேணும்னா கரெக்டாக இந்த ஷேப்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு ஒரு ஆங்கர் பாயிண்ட்ஸ் எனக்கு ஆட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கலரை வந்து நான் உங்களுக்கு பிரைட்டாக மாற்றிட்டா அந்த ப்ளூ கலர் நல்லா தெரியும். சீரியஸ் இப்போ உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு அந்த லைன் தெரியும். டைரக்ட் செலெக்ஷன் எடுக்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், இந்த லைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு நடுவில் எக்ஸாக்ட்லி எல்லா ஆங்கர் பாயிண்ட்ஸுக்கும் நடுவில் ரெண்டு ஆங்கர் பாயிண்ட்டுக்கு நடுவில் கரெக்டாக இன்னொரு ஆங்கர் பாயிண்ட் வரணும்னா நீங்கள் ஆப்ஜெக்ட் மெனுவில் வந்து இதில் பாத்துன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணி இதில் add anchor point அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு போதும். எக்ஸாக்ட்லி எல்லா ஆங்கர் பாயிண்ட்ஸ்க்கும் நடுவில் இன்னொரு பாயிண்ட் வந்து ஆட் ஆகும். பொதுவாக இதை கஸ்டம் ஷேப்ஸில் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரியான ஜாமெட்ரிக்கல் ஷேப்ஸஸில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஈவனாக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நான் வந்து இதில் ஆட் ஆங்கர் பாயிண்ட் அப்படின்னு கொடுத்தேன்னா கரெக்டாக எனக்கு ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஆங்கர் பாயிண்ட் வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் உங்களோட எடிட்டிங் ஒர்க்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இதை நீங்கள் யூஸ் அப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டது இல்லஸ்ட்ரேட்டரோட பென் டூலை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான். இந்த டூலில் இன்னும் நிறைய ஆர்ட் ஒர்க்கை நம்மளால் பண்ண முடியும். ஆர்ட் ஒர்க்கை எப்படி ட்ரேஸ் பண்ணணும், இன்னும் வந்து க்ரியேட்டிவான இல்லஸ்ட்ரேஷன்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எந்த type of art work or illustration or designing tutorials கேட்குறீங்களோ கண்டிப்பாக அது ரிலேட்டடான வீடியோஸ் தான் நான் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் டிசைன் ரிலேட்டடாக உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக அப்லோட் ஆகும். வேறு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.